அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டவில்லினுடைய நீளம் 48 மீட்டர், ஆரம் 10 மீட்டர் எனில் வட்டகோண பகுதியினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கணக்கு செய்ததுக்கு முன்னாடி ஒரு வட்டத்தினுடைய பரப்பளவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு வட்டத்தினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு வட்டத்தினுடைய பரப்புக்கு ஃபார்முலா சொல்லுங்கள், பை பை ஆர் ஸ்கொயர். அதே மாதிரி இந்த முழு வட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா இதுக்கும் நமக்கு தெரியும். சுற்றளவு வந்து 2 பை ஆர், சரிதானா? 2 pi r. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஒரு அரை வட்டம் இருக்குது. இந்த அரை வட்டத்தினுடைய பரப்பு என்ன அப்படின்னோம்னா நம்ம என்ன செஞ்சுருவோம், இது வந்து 1 பை ஆர் ஸ்கொயர் இதனுடைய பரப்பு. அப்போ அரை பை ஆர் ஸ்கொயர்னா என்ன பண்ணிடுவோம், அரை பை ஆர் ஸ்கொயர் நம்ம எழுதிடுவோம், அப்படிதானே? அரை பை ஆர் ஸ்கொயர் இந்த அரை வட்டத்தினுடைய பரப்பு. நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம். இந்த அரை வட்டத்தினுடைய சுற்றளவுன்னொடனே நம்ம இந்த பரப்பில் எப்படி பாதி எழுதணுமோ அதே மாதிரி சுற்றளவுக்கும் என்ன பண்ணிடுவோம், இதில் பாதியாக நம்ம எழுதிடுவோம். ஆனால் அப்படி எழுதக்கூடாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பை ஆர் இங்கே இருந்து இங்கே வர 2 பை ஆர் அப்படின்னாக்கி அதில் பாதி இது மட்டும் என்னதுன்னா பை ஆர். அப்போது நம்ம சுற்றளவு பை ஆர் மாத்திரம் எழுதக்கூடாது. இந்த சுற்றளவில் இந்த வட்டவில்லின் பகுதி மாத்திரம் தான் பை ஆர். அப்போது நம்ம இந்த விட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஆரம் இங்கே ஒரு ஆரம் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஆரத்தையும் நம்ம கூட்டணும். அப்போது பை ஆர் ப்ளஸ் 2r. நம்ம ஃபார்முலாவில் எப்படி படிச்சிருப்போம், இங்கேயும் இங்கேயும் ஆர் இருக்குது, அதனால ஆரை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், வெளியில் எழுதிட்டு அப்போ பை கூட்டல் 2 ஆர் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருப்போம், ஃபார்முலாவில் படிச்சிருப்போம். இதே மாதிரி தான் கால்வட்டத்தினுடைய பரப்பு. கால்வட்டத்தினுடைய பரப்பு கேட்கும்போது நம்ம என்ன செஞ்சுருவோம், இந்த அரையில் பாதி 1/4 பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுருவோம், எழுதிடுவோம். இப்போ இதே மாதிரி இந்த கால்வட்டத்தினுடைய சுற்றளவு அப்படின்னாக்கி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, முழு அளவு 2 பை ஆர், இதில் பாதி பை ஆர், அப்போ இது எவ்வளவு, அரை பை ஆர். எது, இந்த வட்ட வில்லினுடைய நீளம் மட்டும்தான் அரை பை ஆர். இது கூட என்ன பண்ணணும், 2 ஆரை சேர்க்கணும். இங்கே ஒரு ஆர் இருக்கு, இங்கே ஒரு ஆர் இருக்கு, அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தா தான் என்னது, இதனுடைய சுற்றளவு. அப்போ 2 ஆரை சேர்த்துறதும், இங்கேயும் ஆறு இருக்கு, இங்கேயும் ஆறு இருக்கு, அதனால ஆறை நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கிடுதோம். அப்போ பை பை 2 ப்ளஸ் 2, இதுதான் என்னது, இந்த கால்வட்டத்தினுடைய சுற்றளவு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, ஒரு வட்டம் இருக்கு. இந்த வட்டத்தை 8 பகுதியாக பிரிக்கிறாங்க.
8 பகுதியாக பிரிக்கும்போது இந்த ஒரு வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னாக்கி, ஒரு புள்ளியில் அமையக்கூடிய கோணம் வந்து 360 டிகிரி. அப்போ நம்ம இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா மொத்த அளவு 360, நம்ம டீட்டா பை 360ன்னு போடணும். சரி, அப்போ இது 8 பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா இந்த டீட்டா பை 360க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கி, மொத்த பங்கை 8 நம்ம பகுதியில் எழுதிக்கிட்டு இதில் ஒரு பங்கு, அப்போ 1/8ன்னு போட்டுட்டு பரப்பளவு கேட்டாங்கன்னா இதில் என்ன பண்ணணும், இந்த பரப்பளவு ஃபார்முலா எழுதிடணும், பை ஆர் ஸ்கொயர்னு எழுதிடணும். அதே இது இதனுடைய சுற்றளவு கேட்டாங்க அப்படின்னம்னா இதனுடைய வில்லின் நீளம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதனுடைய வில்லின் நீளம் இங்கே இருந்து இங்கே வர உள்ள தூரம் தான் கிடைக்கும். அது என்ன செய்யணும் அப்படின்னம்னா 1/8 2 pi r. இது வந்து என்னது, இந்த வட்ட வில்லினுடைய நீளம். அப்போ இதில் ஒரு ஆரம் இருக்குது, இதில் ஒரு ஆரம் இருக்குது. இந்த ஆரத்தை நம்ம கூட்டணும். சுற்றளவு கேட்டாங்கன்னா, வில்லின் நீளம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், 1/8 2 pi r மட்டும் எழுதணும். இப்போ நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வட்டகோண பகுதியில் கொடுத்துட்டாங்க. இதனுடைய நீளம், வட்ட வில்லினுடைய நீளம் 48 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. எல் இது 10 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க ஆரம். அப்போ இங்கேயும் 10 மீட்டர். இப்போ இதனுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இதை எப்படி பரப்பளவு கண்டுபிடிக்க முடியும், எந்த ஃபார்முலாவில் நம்ம இதை பிரதியிடணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வட்டகோண பகுதியினுடைய பரப்பளவு A equal to theta by 360 pi r square. அப்படிதானே படிச்சிருக்கிறோம், பை ஆர் ஸ்கொயர்னு படிச்சிருக்கோம். ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, வட்டவில்லினுடைய நீளம் கொடுத்துருக்குறாங்க, ஆரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வட்டகோண பகுதியை நம்ம சுற்றளவு வார மாதிரி, இப்போ இதே இது இந்த வட்டகோண பகுதியினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா என்ன செஞ்சிருக்கோம், டீட்டா பை 360 பெருக்கல் 2 பை ஆர்னு போட சொல்றோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஃபார்முலா இங்கே வர்ற மாதிரி இதை நம்ம இது பண்ணணும்னா இதில் ஒரு 2 வரண்டிய இருக்கு. அப்போ இந்த 2 வர்றதுக்காக நம்ம என்ன செய்தோம்னா இதனுடைய தொகுதியையும் பகுதியையும் ரெண்டால பெருக்கி ரெண்டால வகுக்கிறோம். அப்போ 2/2 இதில் போட்டு டீட்டா பை 360 பை இந்த ஆர் ஸ்கொயரை நம்ம ஆர் பெருக்கல் ஆறுன்னு எடுப்போம். இந்த ரெண்டால பெருக்கி ரெண்டால வகுக்கும் போது இதனுடைய மதிப்பு என்ன செய்யாது, மாறாது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு இந்த இந்த இடத்த மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. டீட்டா பை 360 2 பை ஆர் 2 இங்கே வருதுன்னு வைங்களேன். இதனுடைய மதிப்பு என்ன? இது இந்த வட்டகோண பகுதியினுடைய வில்லினுடைய நீளம் எல் ஈக்குவல் டு இது. அப்போ இதுக்கு பதில் நம்ம என்ன செய்யலாம்னா எல்லை பிரதியிடலாம். அப்போ எல் இங்கே ஒரு ஆர் இருக்கு, R by 2, LR by 2 இந்த ஃபார்முலாவில் நம்ம என்ன செய்யலாம்? எழுதலாம். அப்போ இதனுடைய நீளம் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? 48 மீட்டர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 48. இதனுடைய ஆரம் 10 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்களா? 10 பை 2. இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு 2 2, 2 2 4, 4 2 8, 24ஐயும் 10ஐயும் பெருக்கும்போது 240 சதுர மீட்டர். இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? இந்த ஃபார்முலாவெல்லாம் நினைவில் வச்சுக்கிட்டு இந்த கணக்கை நம்ம என்ன செய்யலாம்? செய்யலாம். நன்றி, வணக்கம்.